தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கனமழை சுமார் 2 மணி நேரம் விட்டு விட்டு கொட்டி தீர்த்தது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்து வந்த நிலையில் மழையால் குளுமையான சூழல் நிலவியது. புதுக்கோட்டை மாநகராட்சி பகுதிகள் உட்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். உதகையில் கொட்டி தீர்த்த மழையால் பள்ளி மாணவ மாணவிகள் அவதியடைந்தனர். வழக்கமாக குளிர்ந்து காணப்படும் உதகை மழையால் மேலும் குளுகுளுவென மாறியது. அதேபோல் கோவை நகரின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை பெய்தது. உக்கடம், சிங்காநல்லூர், ராமநாதபுரம், புலியகுளம், குனியமுத்தூர் உட்பட பல பகுதிகளில் மழை பெய்தது. திருப்பூரில் கடுமையான வெயில் காணப்பட்டு வந்த நிலையில் திடீரென கனமழை பெய்தது. ராயபுரம், கருவம்பாளையம், தென்னம்பாளையம், காந்திநகர் என பல பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. வெயில் வாட்டி வதைத்து வந்த திண்டுக்கல் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிதமான மழை பொழிந்தது. இதனால் இப்பகுதி மக்கள் உற்சாகமடைந்தனர். அதேபோல கொடைக்கானல் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை கொட்டியது. இதனால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதனிடையே தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் வரும் 18ஆம் தேதி வரைக்கும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இதே நிலை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை இன்று நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது.